கன்னியாகுமரி மலையோர பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் காட்டாற்று வெள்ளத்தால் கோதையாறு அருகே குற்றியார் தரைப்பாலம் நீரில் மூழ்கி போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. விவரங்களை செய்தியாளர் சஜய்குமாரிடம் கேட்கலாம். சஜய்குமார், இதனால் எவ்வளவு பகுதிகள் பாதிப்பிற்கு உள்ளாகி இருக்கின்றன இந்த தரைப்பாலம் மூழ்கி இருப்பதால்?
அபிநயா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் நேற்று மாலை முதல் மாவட்டம் முழுவதும் பரவலாக பல்வேறு இடங்களில் மிதமான மழை, அதே போல ஒரு சில இடங்களில் கனமழை பெய்து வந்தது. நள்ளிரவிலும் தொடர்ந்து தற்போதும் கூட அனைத்து பகுதிகளிலும் மிதமான மழை மற்றும் கனமழை தொடர்ந்து பெய்து வருகிறது. இதனால் ஆறுகள், நீர்நிலைகள் அனைத்தும் நிரம்பி வழிகின்றன. அதே போல பிரதான அணைகளான சிற்றார், பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி போன்ற அணைகள் ஏற்கனவே பருவமழை காலத்தில் பெய்த மழையால் முழு கொள்ளளவை நெருங்கியுள்ள நிலையில் தற்போது பெய்து வரும் மழையால் வந்து அந்த அணைகள் அனைத்தும் முழு கொள்ளளவை தற்போது எட்டியுள்ளது. இந்நிலையில் மலையோர கிராமமான கோதையார் அருகே குற்றியார் பகுதியில் தரைப்பாலம் ஒன்று உள்ளது. இந்த தரைப்பாலமானது மலையோர கிராமங்களில் பல்வேறு மோதிரமலை, மாங்காமலை, விளாமலை, குற்றியார், கல்லார், முடவன் பொற்றார், தச்சமலை போன்ற பல்வேறு மலையோர கிராமங்களில் உள்ள மக்களுக்கு இந்த பாதை வழியாகத்தான் பேருந்துகளிலும் இருசக்கர வாகனங்களும் நடந்து செல்ல முடியும். இந்நிலையில் அடிக்கடி இந்த தரைப்பாலமானது மழைக்காலங்கள், அதே போல கோதையார் அணுமின் நீர்மின் நிலையத்திலிருந்து தண்ணீர் வெளியேற்றும் போதும் இந்த பாலமானது நீரில் மூழ்கடித்து அந்த பகுதி மக்களுக்கு இயல்பு வாழ்க்கை, அதாவது போக்குவரத்து துண்டிக்கப்பட்டு கிராமங்களுக்கு உள்ளே உள்ள மக்களுக்கு வெளியேயும் வெளியே இருந்துள்ள மக்களுக்கு உள்ளே செல்ல முடியாத நிலை ஏற்படுவது வழக்கம். இந்த பாலத்தை உயர்மட்ட பாலமாக அமைக்க வேண்டும் என நீண்ட காலமாக இந்த பகுதி மலைவாழ் மக்கள் பல்வேறு கோரிக்கைகளை வைத்தும் இந்த பாலம் உயர்மட்ட பாலம் கட்டாததால் தற்போது பெய்த பெய்து வரும் மழையிலும் தற்போது அந்த தரைப்பாலம் நீரில் மூழ்கி அந்த அரசு பேருந்து சேவையை முடங்க முடங்கப்பட்டிருக்கிறது. இதனால் வந்து அந்த உள் கிராமங்களில் உள்ள மக்கள் வெளியே செல்ல முடியாமல், வெளியே சென்ற மக்கள் கிராமங்களுக்கு உள்ளே செல்ல முடியாமலும் தவிர்த்து வருகின்றனர். அபிநயா.
கன்னியாகுமரியில் பெய்து வரும் மழையால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள் குறித்த விரிவான விவரங்களுக்கு நன்றி சஜய்குமார்.